எனக்கு 5 தங்கச்சி, 5 பேரும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கிளம்பு வந்தாங்க. பச்சை சேலை சட்டை எடுக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நீ தெருல போகணுன்னாங்க. ஆளுக்கு 500 ரூவா 2500 ரூவா சோலி முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த வருஷம் மஞ்சள் சேலை சட்டை எடுக்கணும், என் மாங்கல்யம் நிலைக்கணும், நீ மண்ணள்ளி சுமக்கணுன்னாங்க. அதில் ஒரு 2500 சோலி முடிஞ்சுது. மூணாவது வருஷம் சோப்பு சேலை சட்டை எடுக்கணும், நாங்கள் சீரு சிறப்பாக இருக்கணும், நீ செங்க சுமக்கணுன்னாங்க. அதில் ஒரு 2500 சோலி முடிஞ்சுது. இப்போ போன வாரம் வந்து அண்ணன்லாம் வந்து வெள்ளி விளக்கு எடுத்து கொடுக்கணுன்னாங்க. நான் சொன்னேன், அண்ணன் இனிமேல் பிச்சை தான் எடுக்கணும்னு. எங்கள் அண்ணன் செத்து போயிட்டான்ட்டு போயிட்டாலும். போன வாரம் என் தங்கச்சி வந்துச்சு. ஏன்னா கல்யாணம் வச்சுருக்கோம், ரூபா இருந்தால் கொடுனேன்னு. ரூபா இருக்குது. பீரோ திறக்க போகும்போது பின்னால் சத்தம் கேட்டது, கொடும் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடும், நானும் என் பிள்ளையும் தெருவில் நிற்கணும்னா. சரின்ட்டு வந்தேன். இவன் ரூபா இல்லைம்மான்னு. அதுக்கப்புறம் என் பையன் படுத்துட்டு இருக்கவனை போய் எழுப்புதா, உங்கள் அப்பா இருக்கேன்லாம் ஊருக்கு கொடுக்கான், நீ தூங்கிட்டு இல்லை, அந்த பையன் சின்ன பையலாக இருந்தாலும் விவரமாக இருக்கான். நான் தான் அன்னைக்கே சொல்ல, நான் அந்த லூஸை ஏன் கட்டினேன், அவன் வரதுக்கு முன்னாடியே அவனுக்கு நான் லூசுன்னு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் வெளியே வந்தேன், ஏம்மா ரூபா இல்லைன்னு. என் தங்கச்சி ஒன்றும் செய்யலை, ஒரு குத்து மண்ணள்ளி போட்டால் நீ வழங்க மாட்டேன்ட்டு போயிட்டான். இந்த வேதனையை கண்ணதாசன் சொன்னா, பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏதடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா.